என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனல் மூலமாக உங்க எல்லாரும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். My V three இப்ப ஆட் சம்பந்தமாக தான் திரும்பவும் வீடியோ போட வந்திருக்கிறேன். அதாவது இந்த வியூவர்ஸ், அதாவது my V three விளம்பரம் பார்த்தா நமக்கு வருமானம் வருது அப்படின்னு மக்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த ஆப் இருக்குல்ல, அதை வந்து முடக்கம் பண்ண போறதாவும் முடக்கிட்டதாகவும் பல செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. டீட்டெயில்ஸா நம்ம பார்க்க போனாக்க மக்கள் எந்த அளவுக்கு பணம் கொடுத்து எவ்வளவு வருமானம் வந்து வாங்கியிருக்காங்க, வாங்கிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப அந்த பணம் வந்து எப்ப கொடுக்க போறாங்க, நிறுத்தி வச்சிருக்காங்களா ஒன்னும், ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆப்பும் வந்து நிப்பாட்டிட்டாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்காக தான் இந்த வீடியோ போட வந்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா ஃபுல் டீடைல்ஸ் உங்களுக்கு நான் சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலோட நெருங்கிய சொந்தங்களை எடுக்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, விளம்பரம் பார்க்கறது மூலமாக மக்களுக்கு வந்து பணத்தை வாரி வாரி வழங்கின வள்ளலாக வந்து my V த்ரீயோட எம்டி சக்தி ஆனந்தன் இருந்தாரு. பின்னணியில அவருடைய ஃபவுண்டர் விஜயராகவன், அதாவது ஹெர்பல் ப்ராடக்டை தயாரித்து விற்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அளவுல பாப்புலரா இருக்கக்கூடிய விஜயராகவன் இருந்தாரு. இப்ப விஜயராகவன் வந்து மார்ச்ல இருந்து வந்து தலைமறைவா இருக்கக்கூடிய சூழ்நிலையில தலைமறைவா இருக்கிறார். கண்டிப்பா தலைமறைவா தான் இருக்கிறார். அவர் எந்த விதமான அட்டண்டன்ஸும் போடல. சோ சக்தி ஆனந்தனை மட்டும் அதாவது தானா முன் வந்து ஜெயிலுக்கு போயிருக்கிறாரு. அதாவது அவர் வந்து வாலண்டரியா, அதாவது கண்டிப்பா வந்து நான் எந்த தப்பும் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ண அடிப்படையில அவரை கைது பண்ணி உள்ள வச்சிருக்கிறாங்க. அவருக்கு ரெண்டாவது பெயில் கிடைக்க போறதுக்கு ஒரு சூழ்நிலை இருந்துச்சு ஜூலை பத்தொன்பது. ஆஹ் அப்போ தள்ளி தள்ளுபடி பண்ணி வச்சிருக்காங்க. இது வந்து யாருடைய நிர்பந்தம்னாக்கா ஸ்ரீநிதி அசோக்குடைய நிர்பந்தத்தினால அவரை முடக்கி வச்சிருக்கிறாங்க. அறுபத்தி ஒன்பது லட்சம் மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இப்ப ஸ்ரீநிதி அசோக் இருக்கிறாரு. அவரை வந்து அவருதான் வந்து நாடகம் ஆனாரா இல்ல மையத்திரியோட தொண்டர்கள், அதாவது அந்த குழுவுல இருக்கக்கூடிய அங்கத்தினர்கள், வியூவர்ஸ், அந்த டெபாசிட்டர்ஸ், அவங்க வந்து இவருக்கு தாக்குதல் பண்ணாங்க. இதுல கோயம்புத்தூர்ல துணி கடையில ஜாமான் வாங்கிட்டு வரவும் ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய செய்தியெல்லாம் நம்ம வந்து சேனல்ல பார்த்தோம், டிவிலையும் நம்ம பார்த்தோம், பத்திரிகையிலையும் பார்த்தோம். சோ my V three ஆப்பை வந்து இப்ப நிறுத்தி வச்சிருக்காங்க. ஒரு பய பகிரங்கமான ஒரு செய்தியை குற்றப்பிரிவு போலீசார் தெரிவிச்சிருக்கிறாங்க கோயம்புத்தூர்ல. அந்த ஆப்புக்குள்ள புதிய நபர்கள் யாரும் போக முடியல, ஏற்கனவே இருந்த நபர்களுடைய கணக்குகள் எல்லாம் முடக்கி வச்சிருக்கிறாங்க. சோ இப்ப இவர் வந்தா மட்டும்தான் இந்த கணக்கை வந்து ஓபன் பண்ண முடியும். இந்த சூழ்நிலையில பேசிக் பிளான்ல முன்னூத்தி பார்த்து முன்னூத்தி அறுபது ரூபாய் நீங்க கட்டினீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு ரூபாயில இருந்து ஒரு ரூபாய் இருபத்தி ஆறு காசு வரைக்கும் ஆரம்பிச்சு நூத்தி இருபது ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தது. சோ இப்ப ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நீங்க பே பண்ணினீங்க சொன்னா ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபாயில இருந்து பதினஞ்சு ரூபாய் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பையும் எம்டி சக்தி ஆனந்தன் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நீங்க கட்டின பணத்துக்கு வந்து உங்களுக்கான கேப்சூல்ஸ், லேகியம், மருந்துகள் அல்ல, அதாவது ஹெர்பல் ப்ராடக்ட் இல்ல மருந்தெல்லாம் வந்து பேக்கேஜ் பண்ணி கொடுத்தாரு. இப்ப உதாரணத்துக்கு நீங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய் நீங்க பணம் கட்டி நீங்க விளம்பரம் பாக்குறீங்கன்னாக்கா மாசம் வந்து உங்களுக்கு அறுநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய் வரைக்கும் அவங்களுக்கு பணத்தையும் அவங்களுக்கு வந்து இன்சென்டிவா கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ஹெர்பல் ப்ராடக்ட், ஹெர்பல் தயாரிப்புகள், மருந்துகள், மாத்திரைகள், லேகியம், மேல பூசிக்கக்கூடிய சோப்பு, ஷாம்பு, cream, body lotion, இது மாதிரி ப்ராடக்ட் எல்லாம் உங்களுக்கு கொடுக்காங்க. கிச்சன் அதாவது ப்ராடக்ட் சொல்றோம்ல, soap, liquid, washing machine use பண்றது எல்லாமே வந்து இயற்கை தயாரிப்புல அவங்க கொடுத்து மக்களை வந்து ஓரளவு நல்ல ஒரு டெவலப்மெண்ட் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு காழ்ப்புணர்ச்சி காரணமா தான் ஸ்ரீநிதி அசோக்குனால இன்னைக்கு ஜெயில இருக்கிறாரு. நம்ம எம்டியோட எம்டி, மைவித்திரியோட எம்டி சக்தி ஆனந்தன் அப்படிங்கிறதுல ஒரு வருத்தமான செய்தியை தெரிவிச்சுங்க. நான் வந்து நிறைய விஷயங்களை உங்கள்கிட்ட சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் கமெண்ட்ல என்ன கேக்குறீங்கன்னா, சார் நீங்க மைவித்திரிக்கு எதிரியா இல்ல ஆதரவா போடுறீங்களா? சோ நான் ஆதரவா தான் போட வந்திருக்கேன். என்ன சொல்றீங்க? உங்க கமெண்ட்ஸ் உடனே தெரிவிச்சுங்க, உடனே சுட சுட தேவை தெரிவிச்சுங்க. அது மட்டும் இல்ல, புதிய நண்பர்கள் யாரும் வந்து டிடி சேனல் பார்த்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டிடி சேனலோட நம்பர் ஒன்னா நம்ம கொண்டுட்டு போகணும். ஓகே, இப்ப பின்னணியில வந்து இவங்க இவ்வளவு கெடுதல் பண்ணியிருந்தோம், ஆப்பை வந்து நிறுத்தி வச்சிருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா மைவித்திரியோட எம்டி கிடையவே கிடையாதுன்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்றாரு ஆனந்த சக்தி ஆனந்தன் அவர்கள். இஓடபிள்யூ அதிகாரிகள் வந்து இந்த ஆப்பை வந்து செயல்படாம வச்சிருக்கிறாங்க. இது வந்து அது மட்டும் இல்ல, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல தான் மெயின் முக்கியமான பணங்கள் எல்லாம் வந்து வரவு செலவுகள்லாம் வச்சிருந்தாங்க கோயம்புத்தூர்ல. அதையும் நிறுத்தி வச்சிருக்கிறதுனால மக்களுக்கு யாராலையும் வந்து டிரான்சாக்சன் பண்ண முடியல, இசிஎஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதோட அதிகாரிகள் எல்லாம் தெரிவிச்சிருக்கிறாங்க. மைவித்திரியில வேலை பார்க்கக்கூடிய எம்டி லெவல்ல இருக்கிறவங்க, மேனேஜர்ஸ், சூப்பர்வைசரு, கேஷியரு, அக்கௌண்ட்ஸ், இன்னும் நிறைய தொழில்நுட்ப வல்லுநர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஃபேமிலி மிகப்பெரிய ஃபேமிலிங்க. அறுபத்தி ஒன்பது லட்சம்னா சும்மாவா சொல்லுங்க. மூணு மந்திரி இன்னைக்கு வந்து எம்பி ஆயிருக்கலாம் இன்னைக்கு அந்த ஓட்டு போட்டிருந்தா கூட. சோ அந்த மாதிரி ஒரு சூச சூழ்நிலைக்கு தான் அவர் வந்துகிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலையில காழ்ப்புணர்ச்சினால அவர் வந்து இப்ப முடக்கி போட்டிருக்காங்க. சோ வெகுண்டு எழுந்து அவர் வருவதான் போறாரு. நல்ல ஒரு லட்சியம் சொல்லுங்க, வெல்வது நிச்சயம். அந்த தாரக மந்திரத்தினால அப்ப ஆப்ப முடக்கினாலும் சரி, என்னுடைய பொருளாதாரத்தை தற்காலிகமா நீங்க முடக்கினாலும் சரி, நிச்சயமா வெகுண்டெழுந்து வருவேன். எங்க மக்களுக்கு போட்ட பணத்தை திருப்பி தருவேன். இந்த மைவித்திரியோட விளம்பரம் பார்க்கக்கூடிய வியூவர்ஸை இன்னும் அதிகப்படுத்துவேன், ஹெர்பல் ப்ராடக்டை இன்னும் அதிகப்படுத்துவேன். அவங்க வந்து சவால் விட்டுக்கிட்டு இருக்கிறாரு எம்டி சக்தி ஆனந்தன் அவர்கள். அந்த கட்டத்துலதான் அவர் வெளியே வந்தாருன்னா விஜயராகவன், அதாவது ஃபவுண்டர், அதோடைய ஆரம்பிச்ச அந்த நிறுவனத்தை ஆரம்பிச்சவர் விஜயராகவன் ஒண்ணு சேர்ந்து வேற லெவலுக்கு கொண்டுட்டு போக போறதாவும் சவால் விட்டு இருக்கிறாங்க. வெகு தூரத்துல இல்ல, நெருங்கி வந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை தான் இந்த நேரத்துல உங்க கூட நான் செலிப்ரேட் பண்றேன். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஆப்ப முடக்கினா என்ன, நம்ம வந்து எல்லாமே வந்து நான் இருக்க பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அவராவே வந்துகிட்டு இருக்காரு நம்ம சக்தி ஆனந்தன். இதுக்காகவே இந்த சூப்பர் வீடியோ போட்டிருந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலோட நெருங்கிய சொந்தங்களை இருங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பரே. மகிழ்ச்சி அந்த வீடியோவுக்கு உங்களுடைய லைக்கும் கமெண்ட்ஸும் உங்களுடைய சப்ஸ்கிரைபும் எவ்வளவு வருதுன்னு இந்த வீடியோல நான் பார்க்கறேன். அடுத்த வீடியோல இன்னும் காரசாரமா இன்னும் சுவாரஸ்யமா என்ன தாக்குதல் நடக்க போகுது வெயிட் பண்ணுங்க. நன்றி.